நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்னை குறித்த தேவ திட்டம் என்ன, சித்தம் என்ன? தேவன் உங்களுக்குன்னு ஒரு அழைப்பு வைத்திருக்கிறார். அந்த அழைப்பு என்னன்னு ஜெபத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் கேட்கணும். அழைப்பு இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது. தேவன் என்னை இந்த சுவிசேஷ ஊழியம் செய்ய ஒரு நாள் அழைத்தார். உடனே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு தேவனுடைய கிருபையினால் இந்த கட்டட சபையை கட்டினேன். என் மேலே இந்த அழைப்பு இருந்ததுனால நான் இவ்வளோ வருஷம் நிலச்சி நிற்கேன். இல்லைனா என்னைக்கோ விழுந்திருப்பேன். அநேக பேர் ஊழியத்தில் பின்வாங்கி போகிறதற்கு காரணம் இந்த அழைப்பு இல்லாமல் வருவது தான் அப்படின்னு புதுசு புதுசாக கதை விடுவாங்க. இந்த மாதிரி எப்படி யோசிப்பாங்கன்னு உட்காந்து யோசிப்பாங்களோ போல் தெரியல. அதை விடுங்க. தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான். எனக்காக மனுஷனை பிடிக்கிறானா, என் வசனத்தின் வழியே சென்று பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல தன்னையும் தகுதிப்படுத்துகிறானா என்பது மட்டும்தான். உங்களுக்குன்னு ஒரு அழைப்பு, மற்றவருக்குன்னு ஒரு அழைப்பு எதுவும் கிடையாது. மத்தேயு 4:19 நம்ம வாசிக்கிறோம், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று. அப்போஸ்தலர்கள் 12 பேரை தெரிந்து கொண்டதே எல்லோரையும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்கு தான். இந்த ஆவிக்குரிய வேலையை, சித்தத்தை நம்ம எல்லோரும் செய்யணும். அப்படி செஞ்சாதான் மாம்சத்துக்குரிய அப்பம் சமாதானத்தோடு அன்றன்றைக்கு நமக்கு கிடைக்கும். இதை விட்டுட்டு இந்த பிஸ்னஸ் செய்வது தான் என்னை குறித்த தேவ திட்டம்னு நம்ம நினச்சி கோடி கோடியாக சம்பாதிச்சு பல லட்சங்கள் தசமபாகம் கொடுப்பது தேவனுக்கு பிரியமல்ல. கட்டட ஆலயத்தை கிராமம் கிராமமாக பட்டண பட்டணமாக கட்டுவது தேவனுக்கு பிரியமல்ல. தேவன் தங்கும் ஆலயமாக நம்முடைய சரீரமான சபையை கட்டணும். பரிசுத்த ஆவியாக தேவன் நம் இருதயத்தில் தங்கும்படியாக அவருடைய வசனத்தை கொண்டு பரிசுத்தப்படுத்தணும். இந்த ஆவியினால் பிசாசை துரத்தி வியாதியை சுஸ்தமாக்கி இயேசுவுக்கு சாட்சி கொடுக்கணும். தேவன் மனுஷனாக வந்ததே இந்த சித்தத்தை செய்து முடிக்கத்தான். இப்படி மாம்சத்தின்படி பிறந்த ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் பிறக்க செய்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு மனுஷனை பிடிப்பது தான் நம்மை குறித்த ஒரே திட்டம், தேவ திட்டம். ரோமர் 5:5 நம்ம வாசிக்கிறோம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால். அதாவது பரிசுத்த ஆவி வரும்போது நம்ம இடத்துல தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படுதான். இதனால தான் வசனம் சொல்லுது, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும் அப்படின்னு. இந்த அன்பு, இந்த சிலுவை அன்பு, இந்த தேவ அன்பு நமக்கு வரும்போது யாரும் சொல்ல வேண்டாங்க ஊழியம் செய்யணும்னு. அந்த அன்பே நம்மை தேவனுக்கு பிரியமாக வாழ, தேவனுடைய சித்தத்தை செய்ய நம்மை ஏவும். அதாவது தேவனான இயேசுவை தவிர வேறு எதுவும் பெருசாக தெரியாதுங்க. உலக காரியத்தை குறித்த கவலை நமக்கு இருக்காது. தேவ பிரசன்னத்தையும் சமாதானத்தையும் பெருசாக உணர முடியும். தேவ சத்தத்தை கேட்க முடியும். மனுஷனை பிடிக்க உங்களை தகுதிப்படுத்தி பாருங்களேன். இயேசு காண்பித்த வழியின்படி, இயேசு உபதேசித்த வசனத்தின்படி ஒவ்வொரு சரீரமான சபையும் கிறிஸ்துவுக்குள்ளே கட்டுங்க. இந்த வேலையை செய்ய தான் நம்ம இந்த பூமியிலே வச்சிருக்கிறாரு, இந்த ஜீவனையே கொடுத்துருக்கிறார். ஆமென்.